வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியான வாழ்த்துச் செய்திகளுடன் நாங்கள் ஒன்றிணைவதில் நாங்களும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
எல்லோருக்கும் வணக்கங்க. மகிழ்ச்சி அடைகிறோம். இது ஆள் கேட்டுட்டு அதிர்ச்சி. ஏண்டா?
கேட்டுட்டு அதிர்ந்து விட்டேன், எனக்கு சொல்லவில்லையே என்று.
ம். <laughs>
நாங்கள் ஒரு ரசிகர்கள். இன்றைக்கு பிரியங்கா பார்க்க பார்த்தால் பிரியங்காவுக்கு நான் பேசுகிறேன் என்று சொல்லணும்.
<laughs>
பிரியங்காவுக்கு உறவுகள் யாரும் நெருக்கமானவர்கள் பார்த்தா சொல்லுவாங்க முருகன் பேசுகிறான் உங்களே என்று.
ம்.
இவ்வளவு ஒரு நாங்கள் ஒரு ரசிகர்கள், அவ்வளோ நட்பாக பழகினாங்க.
ம்.
பழகி போட்டு இப்படி செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது. என்ன சொல்லாம கொள்ளாம.
ஆ ஓ சொல்ல நாங்கள் பிரியங்கா சந்தோஷமா இருந்தால் தான் எங்களுக்கு சந்தோஷம்.
மகிழ்ச்சி.
பிரியங்கா சந்தோஷமா இருந்தால் எங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம். என்ன தொகுப்பாளினி ஆ மாப்பாக்கோட வந்தால் மாப்பா அதை பேருந்து சொல்லணுமே.
ம். மாப்பாக்கா.
ஆ ரெண்டு சோடியும் தான் சோடி, வேறு ஒன்று. அவன் ரெண்டு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப். சரி, ஒருவருக்கு ஒருவர் நல்ல ஒரு ஒற்றுமையான ஆட்கள்.
இன்மையும் இடமில்லை.
எனக்கு அவை இந்த நட்பில் நிறைய பிடிப்பு.
ம்.
சரியோ, யார் தெரியுமா இவ்வளோ கதைக்கிறேன் சொல்லு பார்ப்போம்.
ம். விஜய் டிவி
சரி, நீ என்னடா கதைக்கிறான்னு யோசிச்சு கொண்டுக்கிற மாதிரி. விஜய் தொகுப்பாளி நீ தானே கல்யாணம் நடந்தாண்ட எனக்கு சொல்ற, இந்த எனக்கே தெரியாம போச்சு.
தொகுப்பாளினி.
இவன் சொல்ல நான் திகச்சு போனேன்.
ம்.
எடே வாழ்த்தாவது சொல்ல வேண்டாம், எங்களுக்கு தான் அவ சொல்லலையேண்டா.
அதானே.
இன்றைக்கு ஆர் பிரியங்கா ரெண்டு மூணு நாளை முதல் நான் முந்த நாளே ஷோ பார்க்குறேன்.
ரெண்டு நாளைக்கு முதல் ரெண்டு மூணு நாள் ஆயிட்டுது. ம்.
சூப்பர் சிங்கர் ஷோ பார்த்தேன்னா அதில் எதுவித அடையாளமும் இல்லை, எதுவித கதையும் பெரிய இல்லை.
ம்.
நெடுக சிரிச்ச மாதிரியே சிரிச்சொன்னு நின்றாள் நின்றாள் என்று சொல்லி வந்த சகோதரி தானே.
<laughs>
என்ன முப்பத்தி ரெண்டு கோவிக்காது பிரியங்கா, என்ன பிரியங்கா கோவிக்காது.
ம். ம்.
அப்படி நின்று போட்டு இன்றைய பார்த்தா கல்யாணமா இவன் சொல்றான்.
ம்.
இன்றைய போட்டு காட்டினா என்ன கல்யாணம்? மனுஷனை பார்த்தா அஜித் தான். எனக்கு தலை வந்து தலையோண்டு கிட்ட போய் பார்த்தேன் நான்.
ஆ.
தலை இல்லை கடவுள் தலையே அப்படியெல்லாம் செய்ய மாட்டார்.
ம்.
இவர் செய்திருக்கிறார் ஒரு மனம் விரும்பி பிரியங்காவுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்கிறார் இல்லையே.
ம். ம்.
பிரியங்கா பாவம் கஷ்டப்பட்டு வாழ்க்கை வாழ்க்கையில கஷ்டங்கள் நஷ்டங்கள் பெரும் தானேப்பா.
ம்.
எல்லாருக்கும் கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கைகள் இல்லை, எல்லாருக்கும் கஷ்டம் பெறும். என்ன ஏறது கஷ்டம் பண்ணா விட்டுட்டு வரத்தான் வேணும். வேற என்ன ஏறது? ரோட்டு புளியாண்டா விலாத்தி தானேப்பா போகணும்.
ஒன்றும் செய்ய இயலாது.
விலாத்தி போய் நல்ல ரோட்லான போகணும்.
ம்.
நல்ல ரோட்ல போக முடியாது. வேற என்ன ஏறது? வேற வழி இல்லை. அப்ப
அன்று சொன்ன மாதிரி சும்மா தானே இருந்தேன் நான்.
ம் சும்மா தாடா இருந்த சிவனேண்டு ஏண்டா என்னை இப்படி பண்ணினீங்கன்ற மாதிரி சாராடா.
அதுக்காக நான் சாகிறதாடா வளர்த்தாடா வேணும்.
அப்படியே சாருக்கு தான் பொமிஷன் இருக்காடா இங்கே ஒரு இடம் இல்லைடா, பர்மிஷன் வேற வடிவான். அப்போ பிரியங்காக்கு நாங்கள் எங்களுடைய பிரியங்காக்கும் பசி பசி என்று அவர் ஒரு பிரபல டி டிஏ ஆ ஆர்டிஸ்டாம் எல்லாம் செய்கிறாராம்.
வாழ்த்துக்கள். முதலாவது வாழ்த்துக்கள். ஒரு டிஜே டிஜே ஆர்டிஸ்டாம் பேர்ந்தவர் ஏதோ இவெண்ட் எல்லாம் செய்கிறவங்களாம் வெளிநாட்டில் ஏதோ லண்டன் எங்கேயோ.
அவர் அவர் பெரிய திருமண இதோடு எல்லாம் என்ன எல்லாம் செய்கிற ஒரு.
ம். Event management.
ஆனால் ஆனால் பசி அவர்களுக்கு நாங்கள் ஒரு கோரிக்கை விடணும். ஏனென்றால் இப்போ இந்த கூட்டிகிட்டு போகக்கூடாது அங்கே வெளிநாட்டுக்கு. இப்போ இந்த எங்களுக்கு தோப்பாளினி இல்லாமல் போடும் இல்லையே, விஜய் டிவிக்கு ஒரு நல்ல ஒரு தோப்பாளினி இல்லாமல் போடும். இப்போ இந்த அதுபோல் எல்லாம் இப்போ இந்த கட்டி போட்டாண்டு கூட்டிகிட்டு போகிற விளையாட்டுகளை விட்டுட்டு நீங்கள் இங்கே நில்லுங்கோ, இல்லை வந்து வந்து போங்கோ.
ம்.
அதுக்குத்தான் உடன்படணும் யார் பிரியங்காவும் சரியோ.
ம், ம், ம்.
பிரியங்கா நான் யோசிச்சேன், என்ன உடம்பு குறையுது பிரியங்கா கண்டு.
ஆ பார்த்தீங்களோ?
பிரியங்கா நல்லா சாப்பிடும், வஞ்சம் என்ன சொல்லும், நான் உடம்புக்கும் குறை வைக்கிறேன் இல்லைன்னு சொல்லும் தெரியும்.
ம்.
அதான் நான் கொஞ்சம் உடம்பா இருந்தது, கொஞ்சம் உடம்பு குறைவு. நான் வீட்டில் சொன்னா பிரியங்கா என்ன உடம்பு குறைக்குதாண்டு. எனக்கு கல்யாணத்துக்கு தான் உடம்பு, இது விளையாட்டு நடந்திருக்க முந்தையே சரியோ.
பார்த்தீங்களா? எவ்வளோ வாட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்காரப்பா.
ம் வசி சொல்லியிருக்கிறார் உடம்பை குறையடிக்கப்பாண்டு.
அதான் நீங்க.
ஆள் குறைச்சிருக்கு, குறைச்சி போட்டு என்ன வயது வித்தியாசம் அங்கே நீங்கள் நிறைச்ச தலையண்ட அப்புறம் வயது கணக்கை வந்துட்டு பிரியங்கா பேர் ஒவ்வொரு கட்டி போட்டு அப்படி இல்லை.
<laughs>
மனங்கள் தான் முக்கியம்.
ம்.
முதல் மனசு, வயசு என்ன வயசு, ஒரு ஒரு துணையப்பா, ஒரு ஒரு சப்போர்ட் தான், வேற பார்ட்னர் தானே, லைஃப் பார்ட்னர், அவ்வளவுதான்.
வேற ஒன்றுமே இல்லையே அதுல. வேற என்ன இருக்கு? ஆ. ப
இன்ப துன்பங்கள்ல சகஜமா இருக்கிற விழுந்தாலும் அஞ்சு அப்படி ஐயோ கடவுளை விழுந்து போனீங்களோ, ஐயோ களைச்சு போனீங்களோ, இந்த தேத்தண்ணி குடிங்கப்பா, ஜூஸ் தரட்டும் தேத்தண்ணி தர குடிக்கிறோம், அதுக்கு தான் தலை கடிக்குதா கடவுளே பன்னெண்டு தரட்டே அதுதானப்பா பார்ட்னர்.
பங் பங் ஆ உளுந்து போடணியோ? தண்ணி. அதுக்கு தான். ஆ. அதுதானே ப பார்ட்னர்.
சும்மா நீங்கள் வயது போட்டது
நீங்க நான் அப்ப நான் நினைக்கிறேன் உங்களுக்கு பெ பெரிய யோசிக்கிறாங்க போல இருக்கு. என்ன கல்யாணம் அதான்னு.
இவங்கள் ஏதோ கணக்கு ஏதோ கல்யாணம் வந்து ஜோதிச்சு நிற்கிறேன், அப்படி ஒன்றும் இல்லையப்பா. வாழ்க்கை கல்யாணம் வயதுகள் ஒன்றும் இல்லை, மனசு ஒற்றுமை சந்தோஷம் புரிந்துணர்வோடு வாழ்ந்தால் இவரும் வாழலாம். எந்த எழுபது வயதுக்காரனும் வாழ்ந்துட்டு போகலாம்.
ம். அதுக்கு தான் சொல்றது வாழ்க்கை துணை என்று.
ம் வாழ்க்கை துணை, ஒரு வாழ்க்கைக்கு போய் கொண்டிருக்க ஒரு துணை, வழிகாட்டுறதுக்கு ஒரு துணை, அவ்வளவுதான். நீங்கள் வித்தியாசமா எல்லாம் யோசிக்காதீங்க.
கணக்க பெருசா.
வித்தியாசமா யோசிக்கிறார்களுக்கு தான் உங்க பிரச்சனையா.
பிரச்சனை மற்ற கணக்க யோசிக்கிறது.
சும்மா எல்லாத்துக்கும் இப்படித்தான், எல்லாத்தையும் விட்டுட்டு முதல் இந்த வில்லங்கங்களை தான் யோசிக்கிறது. ஏனப்பா அதை யோசிக்கிறேன்?
அது அப்படி இருக்குமோ?
ஆ எப்படி ஓஹோ ஆ அது ம் ம் ஆ ஓ ஓ ஓ இதே எங்களுக்கு இந்த தேவையில்லை.
இப்படி இருக்குமோ?
அவன் ஆரை கட்டினான் ஆரை கட்டாயம் தானே எங்களுக்கு என்ன.
ம்.
இப்போ ரெண்டு மனங்களும் ஒன்றுணைஞ்சிருக்கு, அது ஒரு சந்தோஷமா வாழட்டும்.
ஏன்னா விமர்சனங்கள் வந்திருக்கு. ஆனா நாங்கள் அத பற்றி கதைக்கல.
எங்களுக்கு விமர்சனம் வேண்டாம், நாங்கள் உதுவல்ல ஈடுபடுற இல்லை ஒரு ஆளை பற்றி.
நான் முருகனும் நானும் அத பற்றி கதைக்கிறதில்ல. ஒரு ஆள பற்றி நாங்கள் ஆ தேவையில்லாத
ஏன் எங்களுக்கு அது அது அவன் அவன் தனித்துவம், அவன் அவன் பர்சனல், அது பிரத்யேகம்.
பர்சனல்.
அதுபோல் நாங்கள் தொடக்கூடாது, அதுபோல் சீண்டவும் கூடாது, தட்டி பிரட்டி காட்டக்கூடாது. இது எங்களை ஆக்களுக்கு அதுதான் இந்த மாறி போகிற புண்ணு நோண்டிக்கிறது இப்போ இந்த ரத்தம் பேர்.
ம்.
இது ஏன் இந்த தேவையில்லை வேலை எங்களுக்கு?
சத்தம்.
ஆ சிக்ஸர் அடிக்கிறான் யாரும்,
ம். கை காட்டிட்டு.
ஐயோ அடிச்சு போட சிக்ஸர் அடிச்சு விட மாட்டவனு ஒரு அண்டைக்கு அடிச்சவன் பேருந்து அடிக்கிறான். இது தேவை உனக்கு?
ம்.
அவன் அண்டை கடிச்சான் அண்டை கடிச்சான் உனக்கு என்னப்பா? அடிச்சு அவன் அடிச்சுட்டு போட்டுவான், அவன் தன் வாழ்க்கை அவன் தன் இதில் போய் கொண்டு இருக்கிறான் இல்லையே.
ம்.
ஆகையினால பிரியங்காவின் கல்யாணம் நமக்கும் சந்தோஷம் சரியோ.
ஆனால் ஒரு சின்ன ஒரு கவலை, எங்கள்கிட்ட நெடுயும் சொல்லாம விட்டது.
பிரியங்கா சொல்ல விட்டது குலை.
இருந்தாலும் பரவாயில்ல.
ஒரு முருகன் சின்னாவை பற்றி இவைக்கு தெரியல. நாங்கள் ரம்மோடையே கதைச்சிட்டு இருக்கிற ஆக்கள் சும்மா என்ன இன்றைக்கு ரம்முன்ற நிலையை வச்சு பாருங்க.
தெரியல. ம், ம்.
ஆ வரியே குறைச்சி குறைப்பிச்சு நாங்கள் நாங்கள் கதைச்சு ஒற்று ரவியில் ஒற்று ஒற்று கதைச்சு போட்டு குறைச்ச எங்களுக்கு பிரியங்கா சொல்லலைன்றது ஒரு குறை அது.
இலங்கைக்கு பார்த்தீங்களா வரியே குறைச்சு போட்டுறான். ம். கவலை.
ஆனால் மற்றது இன்னும் ஒரு சந்தோஷம், இலங்கை மக்களுக்கு ஒரு சந்தோஷம் போடாக என்ன பஸ் எங்கண்டி ஆள் போடாக கதையாக கிடக்கு.
ம், ம். அப்படித்தான் ஒரு க செய்தி ஒன்று வந்திருக்குது.
இலங்கை அரசியல் பிரமோட்டை யாரும் மருமகனோட கதைப்பினம் ஆரண்டுங்களுக்கு தெரியல, வடிவ தெரியும். அதால ஆரண்டு சொல்லல. நாங்கள் சில உலகம் தெரியாமல் இருக்கிறோம்.
ம்.
இலங்கை ஒரு அரசியல் பிரமோட்டை மருமகனாம் என்று சொல்லுவோம். அது எங்களுக்கு ஊர்ஜிதப்படுத்தப்படாத செய்தி.
அதனால சொல்லல நாங்கள்.
ஆகையினால அவர் எங்கே என்றாலும் மனிதனப்பா, மனிதன் தானே. மனிதர் ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் இணைந்து கொண்டார்கள்.
ம்.
வாழ்வில் சந்தோஷமாக இருக்கட்டும், சகல சௌபாகியங்களும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழணும் என்று வாழ்த்தோணும்.
ம். வாழ்த்துறோம்.
நெடுக சிரிச்சோண்டு இருக்கணும். மாப்பாக்காவோட சிரிச்சோண்டே இருங்க பிரியங்கா.
மற்றது அண்டு நடந்த அந்த நான் நினைக்கிறேன் ரிசப்ஷனில் போட்டாக்க நல்ல டான்ஸும் இதுவும் பார்க்க நல்லா இருந்தது.
சரியோ?
என்ன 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 ஆட்டம் என்ன வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும்.
என்ன என்ன அப்படி தாண்டா வாழும். என்ன என்ன என்ஜாய் பண்றாங்க.
என்ன
தண்ணி தண்ணி அடிச்சாண்டா இந்த இது இல்லை, இதெல்லாம் சீறி பாயுது, நீர் பம்பி அடிக்கிறாங்க, அடி ஆட்ட அவன் டிஸ்கோ இதெல்லாம் வச்சுக்கிறார், கல்யாணம் இதெல்லாம் வச்சுக்கிறார் தானே.
<laughs> டான்ஸ்
அப்போ அவருக்கு இதுவெல்லாம் கொஞ்சம் பிளாசி தள்ளி விட்டா தன் விளையாட்டையும் காட்டி பிரியங்காவுக்கு ஒரு காட்டுவோம் என்ற விளையாட்டேன்ட்டு அவரும் அவரும் பெரிய விளையாட்டு தானே என்ன.
பிளாசி தள்ளி விட்டார்.
ஆனால் என்ன தலை நினைச்சோட வந்தனால தான் எங்களை அவங்களுக்கு பிரச்சனையாக நடக்கும். இப்போ ஏன் இப்போ அஜித்குமார் அவருக்கு எத்தனை வயசு?
ம்.
இப்போ அவர் இப்போ கடைசி படம் நடிச்சார், என்ன தில் படம் தெரியுமா?
ம். போய் பாருங்க பார்க்கலாம்.
படத்தை பாருங்க, சும்மா திட்டையில பாருங்க, சும்மா ஆ சும்மா ஒரு கதையும் இல்லை. எல்லாற்ற கதையும் கொண்டு வந்து எல்லா வில்லனையும் கொண்டு வந்து எல்லாரையும் கொண்டு வந்து சும்மா சிம்பிளாக கதை முடிச்சு போட்டு
விஷயம் முடிஞ்சது போட்டு போயிட்டார்.
நான் தான் தலையண்டு காட்டி போட்டு போட்டேன்.
<laughs> நான் தாண்டா தலை.
நான் தாண்டா தலை அது தான் கதை, வேறு ஒன்றும் நான் சொல்லிடாது. அப்படி அப்படித்தான். அப்படி தலைக்கு என்ன குறைவு இப்போ?
ம்.
ஆ அது மாதிரி அவர் தலையை தலையை மாதிரி தான் இருக்கிறார். தா தாடியும் இல்லை, தலையும் இல்லை.
<laughs> வடிவான ஆள் என்ன ஸ்மார்ட்டான ஆள்.
ஓ இந்தியாவிலேருந்து ஒரு டையும் இல்லை. ஆனால் சும்மா ஆட்டு வடிவாக இருக்குது.
ம்.
அதுதான் வடிவாக இருக்குது.
ம்.
டை அடித்தா வடிவில்லாம போடும், பிரியங்காவுக்கு பிரச்சனையாக போடும்.
அசிங்கமா போடுவேன். <laughs>
சரி, பிரியங்காவுக்கு நாங்கள் மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு விஜய் டிவிக்கும் நாங்கள் வாழ்த்து சொல்லணும்னா விஜய் டிவி தான் செய்திருக்குது.
தெரிவித்து கொண்டு நாளைக்கு ஆ,
அதை திருமணத்தை எல்லாம் முன்னின்று செய்திருக்குன்னு அது செய்திருக்கிறால நாங்கள் அவைகளுக்கு வாழ்த்துக்களை பிரியங்காவுக்கும்.
ஆ, அந்த இதை அக்காக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் இங்கே என்னது சொல்றது, இலங்கைக்கு வந்தாங்கன்னு சொன்னா கட்டாயம்
இலங்கை வந்தால் எங்களையும் தொடர்பு கொண்டு ஒரு க எங்களுக்கும் இல்லை நீங்கள் கொண்டு தர வேண்டாம், நாங்கள் டீ வாங்கி டீ வாங்கி டீ தான் வாங்கி தரோம்.
இருக்கா நீங்க வேற ஆ டீ <laughs> நான் ஒரு பூ ஒன்று தரேன்.
டீ பன் ஆ பூ பிரியங்காக்கோ இப்போ இந்த வசி ஆ ரெண்டு பேருக்கு ஆ பூ வாங்கி தான் நீ கொடுக்க நான் பக்கத்தில் நிற்பேன் தானே.
சரியா? ஓ பசியன் ரெண்டே இருக்குமாப்பா, சேர்த்து ஒரு பூ பண்ணி தரேன். ஓகே, இவர் வேணுமென்னா அவங்களுக்கு ஆசையில் டீ பண்ணி தரட்டும்.
ஆ வசி யார் பிரியங்கா சாப்பாடு வேண்டாம், ஆளுக்கு கொஞ்சம் விருப்பம் தானே, எதுவும் வாங்கி கொடுப்போம் சாப்பாடு.
ஆ ஆ
வந்தால் பிரியங்காவும் வசியும் சிறுவள இலங்கைக்கு வந்தால் நேரடிக்கு கண்ட எங்களுக்கு ஒரு ஆசை.
நேரடியாக ஆசைப்படுறோம். ம்.
வந்தீங்கண்டா எங்களையும் ஒருக்கா சந்திங்கோ. என்ன எங்களை சந்திக்கொண்டா நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் வந்து சந்திக்கிறோம்.
ம். <laughs> நாங்க வாரோம்.
நீங்கள் பெரிய ஆக்களப்பா, நாங்கள் எல்லாம் ஆ உங்கள்ட்ட இதுக்கு நாங்கள் வருமே.
ம்.
ஆ மேக்கப் கொடுத்தா சும்மா கமரி தள்ளுறீங்களே. ஆ ஆ என் அர்ச்சனா சீத்தமிழ்.
வேற லெவல் என்ன? முதல்ல அர்ச்சனாக்கா இருந்தவங்க. அது சீத்தமிழ் என்ன?
அது அர்ச்சனா பற்றியும் ஒருக்கா கதைக்கணும் தான். அது போய் இந்த யோசிச்சேன் நான்.
ம்.
அர்ச்சனா பற்றியும் கதைக்கணும், சீத்தமிழை பற்றி ஒருக்கா கதைக்கணும். இப்போ சீத்தமிழில் இது போய் கொண்டிருக்குது, அதை பற்றி ஒருக்கா கதைக்கணும் பாருங்களே, அதை கதைப்போம்.
ஆ.
இது பிரியங்கா. பிரியங்கா பிரியங்கா இதுக்கும் போய் வந்தது, பிக் பாஸ்க்கும் போய் வந்தது. அர்ச்சனா போய் வந்தது, பிரியங்கா பிக் பாஸுக்கு போய் பின்னர் அவளியில் வந்தது.
ஆ.
அதுலேருந்து கொஞ்சம் ஃபேமஸ் இன்னும் கூடினது.
ஆ.
ஓ அப்படியெல்லாம் வந்தது. பெரிய விஜய் டிவி தானே செய்கிறது பிக் பாஸ். அப்படியெல்லாம் செய்து வந்தவர். ஆகையினாலே பிரியங்காவுக்கும் பஷிக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய திருமண.
ம்.